உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நீத்தார் பெருமை அதிகாரத்தின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் - நீத்தார் பெருமை. இறைவன் திருவருளைப் பெற்றவரும், மழை பெய்யற்கு ஓரளவு கரணியமாகக் கருதபவரும், பேரரசுக்கும் பெருந்துணையாகும் அறிவாற்றல் மிக்கவரும், மழைக்கு அடுத்தபடியாக நாட்டு நல்வாழ்விற்கு வேண்டியவருமான முற்றத் துறந்த முழு முனிவரின் பெருமை கூறுதல். இதுவே நீத்தார் பெருமையின் பொருள். குறள் எண் இருபத்தி இரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுக்களைத் துறந்த உத்தமர்களின் பெருமையையும் அளவிட முடியாது. வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தொடரும் நீத்தார் பெருமை அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.